வீட்டில் சாமி இருந்தால் இவர்கள்லாம் வருவாங்க. அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்கள் வீட்டில் சாமி இருக்குங்க. உங்கள் வீட்டில் சாமி வாசம் செய்து அப்படின்னா அதை நிரூபிக்கிறதுக்கு சான்றாக ஒரு சில பெருமக்களோட வருகை உங்கள் வீட்டில் இருக்கும். அதுதான் நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் வீட்டில் சாமி இருக்குது. என் வீட்டில் சாமி இருந்தால் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, மருளாடி பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள், அருளாடி அருளாளர் பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க உங்கள் வீட்டில் வருவாங்க. உங்கள் வீடு தேடி வருவாங்க. என் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீடு தேடி அந்த சாமியாடி பெருமக்கள் வந்து, அத்தா உன் கையால் முடிஞ்ச காணிக்கையை கொடுத்தா நம்ம சாமி கும்பிட, இந்த கோவில் கும்பிட, உன்னால் முடிஞ்ச காணிக்கையை கொடுன்னு அந்த சாமியாடி பெருமக்கள், மருளாடி பெருமக்கள் அவர்கள் உங்கள் வீட்டில் தேடி வந்து உங்கள்கிட்ட ஒரு சில உதவிகளை, ஒரு சில காணிக்கைகளை கேட்க வருவாங்க. சரி, இது ஒன்று. வீட்டில் சாமி இருந்தால் வேற யார் வருவா அப்படின்னா, தெய்வத்தோட வாகனங்க. எந்த சாமி உங்கள் எல்லையில் இருக்கோ அந்த சாமியோட வாகனம் இருக்கும்ல, அது நாயாக இருக்கலாம், காளை மாடாக இருக்கலாம், பசு மாடாக இருக்கலாம், அல்லது மயிலாக இருக்கலாம், அல்லது நாகமாக இருக்கலாம், அன்ன பறவையாக இருக்கலாம், அந்த கருட பகவானாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், குதிரையாக இருக்கலாம், சேவலாக இருக்கலாம். இது மாதிரியான வாகனங்கள், அந்த தெய்வத்தோட வாகனங்கள் உங்க வீடு தேடி வரும். சரி, இது ரெண்டு. வேற யார் வருவா அப்படின்னா, வாக்கு சொல்ற பெருமக்கள். எப்படி நல்வாக்கு சொல்ற பெருமக்கள், இந்த குடுகுடுப்புக்காரங்கன்னு சொல்லுவாங்க, ஜக்கம்மா பேரை சொல்லி வாக்கு சொல்லி வருவாங்கல்ல, அந்த பெருமக்களோட வருகை உங்க வீட்டில் இருக்கும். அவங்க வந்து நல்லது இது, கெட்டது இது, இதுக்கு இந்தந்த காலகட்டங்கள்ல இதை செய்யி, உன் எல்லையில சாமியோட நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த அருள் வாக்கு சொல்ற பெருமக்கள் உங்க வீடு தேடி வந்து உங்க வாசப்படியில நின்று வாக்கு சொல்லுவாங்க. சரிங்க, வேற யார் வருவா அப்படின்னா, எந்த தெய்வம் உங்க வீட்டுல இருக்கோ அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான தெய்வங்கள், அந்த தெய்வத்தோட அண்ணன், அந்த தெய்வத்தோட ஆத்தா, அந்த தெய்வத்தோட அக்கா, அந்த தெய்வத்தோட தங்கை, அந்த தெய்வங்களின் வாசமும் உங்க வீட்டுல கிடைக்கும், வீடு தேடி வருவாங்க. சரி, வேற யார் வருவா அப்படின்னா, விரதம் பிடிச்சிருப்பாங்கல்ல பெருமக்கள், சபரிமலை அந்த ஹரிஹர சுதை ஆனந்த சித்தை ஐயன் ஐயப்பனுக்கு மாலை ஓட்ட பெருமக்கள், அந்த வெற்றிவேல் முருகன் ஆறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகனுக்கு மாலை ஓட்ட முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், அதே சமயம் அம்மனுக்கு கங்கணம் கட்டி தீச்சட்டி ஏந்தி விரதம் பிடிக்கிற அந்த பெண்மணிகள், அந்த தாய் அந்த ஓம் சக்திக்கு மாலை அணிந்த அந்த பெருமக்கள், விரதம் பிடிக்கிற எல்லா பெருமக்களும் உங்க வீடு தேடி வருவாங்க.
உங்க வீடு தேடி வருவாங்க. சரிங்க, வேற யார் வருவா அப்படின்னா சான்றோர் பெருமக்கள், அதிகாரம் படைத்த பெருமக்கள், அவர்களுடைய வருகையும் உங்க வீட்டில் இருக்கும். சரிங்க, வேற யார் வருவா? என் வீட்டில் சாமி இருக்கு அப்படின்னா வேற யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா, சாமி இருக்கிற வீடு சொந்த பந்தங்கள் நிறைந்த வீடா இருக்கும். உங்களுடைய தாய் வழி சொந்தம், உங்களுடைய தந்தை வழி சொந்தம், உங்களுடைய உடன் பிறந்த இரத்த சொந்தம், உங்களுடைய நெருங்கின உறவுகள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற கூடாரமா சாமி இருக்கிற உங்க வீடு, அவர்களுடைய சொந்த பந்தங்களின் வருகை அதிகமா இருக்கும். சரிங்க, வேற யார் வருவா அப்படின்னா இயற்கை வரும். எப்படி நீர் இருக்குல்ல, அந்த நீர் பெருக்கு அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். இயற்கை அதிகமா அந்த இடத்துல வாசம் செய்யும். எப்படி சொல்றது அப்படின்னா, பலத்த காற்றாக இருந்தாலும் அந்த காற்று உங்க இருக்கிற இடத்த சேதாரப்படுத்தாது, மெல்லிசா வந்து உங்களை தொட்டுட்டு போகும். இயற்கையை நீங்க உங்களால உணர முடியும். இயற்கை உங்ககிட்ட வாசம் செய்யும், உங்ககிட்ட வாசம் செய்ய வராது. உங்க எல்லையில் இருக்க அந்த சாமிக்கு மரியாதை செய்ய அந்த இயற்கை வரும். சரி, வேற யாரெல்லாம் வருவா? என் வீட்டுல சாமி இருந்துச்சு அப்படின்னா வேற யார் வருவாங்க அப்படின்னா, அந்த சாமியோட ஆயுதம் உங்க வீடை தேடி வரும். அந்த சாமியோட ஆபரணம் உங்க வீட்டை தேடி வரும். அந்த சாமியோட அணிகலன், அந்த சாமியோட அணிகலன் ஆபரணங்களை தாங்கி நிற்கிற பெட்டி, அதெல்லாம் உங்க வீடு தேடி என்ன நேர்ல வருமா? நேர்ல வராது, கனவுல அது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஆயுதங்களையும் அணிகலன்களையும் ஆபரணங்களையும் அந்த தெய்வத்தோட ஆபரண பெட்டிகளையும் ஆயுத பெட்டிகளையும் அந்த சாமி உங்ககிட்ட அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். சரிங்க, வேற என்ன வரும் அப்படின்னா, உங்க வீட்டுல எந்த நல்ல நாள், எந்த தெய்வங்களுக்கு நல்ல நாள் வருது, விநாயகனுக்கு சங்கடகர சதுர்த்தி, திருவாதிரை விரதம், அந்த பெருமாளுக்கு விரதம், அந்த வைகுண்ட ஏகாதசி, சஷ்டி விரதம், இது போன்ற நல்ல நாட்கள்ல அந்த தெய்வத்தோட அந்த தெய்வம் விரும்புகிற அருகம்புல்லா இருக்கலாம், அல்லது அந்த தெய்வம் ஏற்கிற படையல் அந்த திருவாதிரை களியா இருக்கலாம், அல்லது கொலக்கட்டையா இருக்கலாம். இது எல்லாமே உங்க வீடு தேடி, நீங்களே விரதம் பிடிக்காம இருந்தாலும் மற்ற இடங்கள்ல இருந்து மற்ற வீடுகள்ல இருந்து உங்க வீடு தேடி வரும் அந்த பிரசாதம் வரும். சரிங்க, வேற யார் வருவா? என் வீட்டுல சாமி இருக்கு அப்படின்னா வேற யார் வருவா அப்படின்னா, குழந்தைகளும் முதியோர்களும் அவர்களுடைய வருகையும் மகிழ்ச்சியும் நிறைவா இருக்கும், நிறைவா இருக்கும். சரிங்க, வேற யார் வருவாங்கன்னா அந்த தாய் மகாலட்சுமி வரும். செல்வம், தொழில் வளம், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குற அந்த ஐயா தன்வந்திரி, நல்ல கட்டுகளுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம் சோடிக்கும் சித்தர் பெருமக்கள் அவர்களுடைய வாசமும், அந்த ஐயா லாட சன்னாசி, தன்னாசி, சித்தர் பெருமக்கள், இது போன்ற அனைத்து அந்த 18 சித்தர்கள் பெருமக்கள் அவர்களுடைய வாசமும் உங்க வீட்டில் கிடைக்க பெறுவீர்கள். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. என் வீட்டில் சாமி இருக்குதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, மனுஷனுக்கு மீறினது. என் வீட்டை சுற்றி 1000 வீடு இருந்தாலும் அந்த 1000 வீட்டில் இல்லாத பெருமை சக்தி என் வீட்டில் இருக்கு. ஏன்னா என் வீட்டில் சாமி இருக்கேன். அப்ப வரவேண்டியது வந்துதானே ஆகணும். தெய்வத்தை தேடி நாம ஓடுற மாதிரி அந்த தெய்வம் இருக்கிற எல்லையை தேடி ஓடி வர்ற பெருமக்கள் ஓடி வந்துக்கிட்டு தானே இருப்பாங்க. சரிங்க, வேற யாரெல்லாம் வருவா அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல அந்த தெய்வ சக்தியை அபகரிக்க தீய எண்ணங்களும் தீய விஷயங்களும் தீய செயல்களும் அந்த இடத்துல அரங்கேறும். சரிங்க, இதெல்லாம் இன்னைக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க வீட்டுல தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு சாட்சியா உங்க வீட்டுல கிடைக்கிற நல்ல சவணங்களும் சரி, அசரீரி வாக்குகளும் சரி, உங்க வீட்டுல எடுக்கப்படுற முடிவுகளும் சரி, நீங்க கேட்கிற உத்தரவும் சரி, 100க்கு 100 பலிதமாகுங்கிறது உங்க வீட்டுல இருக்க சாமி மூலம் அது உறுதுணையாகும். எங்கேயுமே எடுக்க முடியாத முடிவு உங்க வீட்டுல அந்த முடிவுகள் எடுக்கப்படும். கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கும், பதில் கிடைக்கும், அந்த எல்லையில கிடைக்கும். மனசு சரியில்லையப்பா, அங்க போயிட்டு வந்தேன், மனசு நிதானமா இருக்கு, சரியா இருக்கு அப்படிங்கிற அழகான நிலையை உருவாக்குற எல்லையா உங்க எல்லை இருக்கும். அப்ப நம்ம சாமி நம்ம கூட இருந்துச்சுன்னா எத்தனை நல்ல விஷயங்கள் நடக்குது பாருங்க. அப்படி இருக்கிற அந்த எல்லை உங்களை எப்படி பாதுகாத்துக்கிறோம், அந்த வீட்டுல இருக்க மக்களை எப்படி பாதுகாத்துக்கிறோம், அந்த வீட்டுல இருக்க பெருமக்களோட வளர்ச்சியை ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்துக்கிறோம், அந்த வீட்டை சுத்தி எப்படி பாதுகாப்பு கவசமா இருக்கும், அந்த வீட்டுக்கு எப்படி காவலா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமான மிகவும் பிரமிக்க வைக்கிற விஷயங்கள் எல்லாமே சாமி இருக்கிற எல்லைகள்ல அரங்கேறும். இன்னைக்கு இதை சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, சாமி இருக்கு அப்படிங்கிற அந்த வீடு அந்த எல்லை எது இல்லையோ அன்பு இருக்கும், பசி இருக்கும், பஞ்சம் இருக்கும், வறட்சி இருக்கும். ஆனா அன்பு வறட்சி இருக்கும். ஆனா அதை விட அன்பு, பண்பு, பந்தம், பாசம், பக்தி ஒரு மடங்குக்கு 100 மடங்கு அதிகமாக உங்க வீட்டுல இருக்கும், நிறக்க இருக்கும். அதனால குல தெய்வத்தை, அதே சமயம் இஷ்ட தெய்வத்தை, எந்த தெய்வம் உங்களுக்கு அருகே இருக்கோ அந்த தெய்வத்தை நீங்க உணர்ந்து அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய எல்லா நிகழ்வுகளையும் வழி மாறாம தடமாறாம தூய்மையான வழியில அந்த தெய்வத்துக்கு நீங்க வணங்கி வரணும்.
உங்களுக்கு தெரியாத பல நூறு விஷயங்கள் உங்க சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். அந்த தெய்வம் அரங்கேற்றிக்கிட்டே இருக்கும். அந்த தெய்வத்தோட அந்த வாசமும் சரி, அந்த தெய்வத்தோட வரவும் அந்த தெய்வத்தோட இருப்பும் உங்களை அழகா பாதுகாக்குங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால சாமி இருக்கிற வீட்டுல யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்து அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி ஒரு மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.